சௌன மகர்ஷி என்ன சாதிக்கிறார்? வாச்ச பரம் பிரார்த்தயிதா பிரபத்யே நியத சுயம் இதி. என்ன சொல்றார் அப்படின்னு சொன்னா, அதாவது வாச்சப்பரம் ஸ்லோகம் எப்படி? வாச்சப்பரம் வாச்சக வாக்கை காட்டிலும் பரம் மேலான பணத்தை, அதாவது வாக்கு கெட்டாத பரமபலத்தை என்றபடி பிரார்த்தித்தா பிரார்த்திக்கிறவன் நியதா பரிசுத்தனாய் கொண்டு சுயம் லக்ஷ்மியை பிரபத்தியே ஆசிரியிக்க வேண்டும். யாரு? சௌநக சம்ஹிதை சொல்றார். அதனால இந்த யாச்சிக்கிறத விட முக்கியமான நம்ம பெருமாள்கிட்ட அதை கூட இதை கூட கேட்கறத விட முக்கியமான பலமான இந்த பரமபதம் இருக்கே, அத்தை கேட்கணும்னா நீ ரொம்ப பரிசுத்தனா இருந்து லக்ஷ்மியை ஆசிரியிச்சா கிடைக்கும் அப்படின்னு சௌநக சம்ஹிதையில சொல்லியிருக்கு. அதுக்கு மேல ஸாத்வத சம்ஹிதையில யாமா லப்ய சுகேனேமம் துஸ்தரம் ஹி குணோததி நிஸ்தரம் ததி அச்சிரேனைவ வியக்தத்தியான பராயணாக அப்படின்னு ஒரு ஸ்லோகம் இருக்கு. அது என்ன அப்படின்னு சொன்னாக்க, வியக்த தியான பராயணாக, வியக்தமாக பகவானுடைய ரூபத்தை தியானம் செய்து கொண்டிருப்பார்கள் இல்லையோ, அவர்களுக்கு யாம் எந்த லட்சுமியை ஆலம்பிய ஆசிரித்து இவன் இந்த துஸ்தரம் ஒருவரும் தாண்ட முடியாததான குணோததி சத்வரது சமோகுண சமுத்திரத்தை அச்சிரேன சீக்கிரத்திலேயே சுகேன சுகமாக துஸ்தரத்தை தாண்டி விடுகிறார்கள். அதனால இப்படிப்பட்ட சம்சார சாகரத்தை யாராலும் கிடைக்க முடியாது. ஆனா பகவானை தியானம் பண்றவா என்ன பிராட்டி ஆசிரியித்து இது சீக்கிரமா கிடைக்கிறா அப்படின்னு சாத்து சமயத்துல சொல்லியிருக்கு.